18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ்.
இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஹை காய்ஸ், இந்த வீடியோவில் அனதர் அனிமியோட எபிசோட் 8 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 7 எபிசோட்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே தரேன், செக் பண்ணி பாருங்க. நானும் உங்களை போல தான் இந்த எபிசோட்லாம் பார்க்கும்போதே கண்டென்ட் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பேசி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கும் கிளைமேக்ஸ் இது வரைக்கும் என்னன்னு தெரியல, யார் அந்த டெட் பர்சன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கும் தெரியாது. ஸோ வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த எபிசோடில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். எபிசோட ஆரம்பிக்கும் போதே சகாக்கி இல்லை என்னால் முடியாது அப்படின்னு கத்துவான். செய்டா அப்படின்னு அகாசாவாவும் சொல்லுவா. இரு அவசரப்படாத அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். தென் ஓங்கி அடித்த மாதிரி சவுண்டு கேட்கும். கேட்டதுமே ரத்தம் தெரிக்கும். உடனே இன்ட்ரோ போட்டுருவாங்க. நீங்கள் இது வரைக்கும் இன்ட்ரோ கேட்கல அப்படின்னா ஒரு தடவை கேட்டு பாருங்க, செம்ம வைபாக இருக்கும். இன்ட்ரோ முடிஞ்சதும் அவங்க ஓங்கி அடித்தது என்னன்னு பார்த்தா தர்பூசணியாக இருக்கும். எஸ்ன்னு சொல்லிட்டு தர்பூசணியை எடுத்துக்கிட்டு சித்திக்கிட்ட போவான். அடே என்னடா எல்லாரும் 2 பீஸில் இருக்காங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே இந்த சீன்லாம். தென் அடுத்த சீன் அப்படியே வீட்டில் காட்டுவாங்க. அப்போ சித்தி அவங்ககிட்ட 15 வருஷம் முன்னாடி நடந்த சாவலாம் அவனா நிப்பாட்டினா அப்படின்னு கேட்கும். அப்படிதான் அவன் சொல்கிறாரு, ஆனால் அவருக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, உங்களுக்கு மாட்சுங்கா ஞாபகம் இருக்கா, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு தானே அப்படின்னு கேட்பான். ஆமாம் ஞாபகம் இருக்குது, நாங்கள் ஒரே கிளப்பாக இருந்தோம் அப்படின்னு சித்தி சொல்லும். உண்மையாகவே அப்போ ஏதாச்சும் சொன்னாரா, இல்லை அது எப்படி நிப்பாட்டினாருன்னு எதுவும் ஹிண்ட் எதுவும் கொடுத்தாரா அப்படின்னு கேட்பான். இல்லை அதை பற்றி எதுவும் பேசுனது இல்லை, இது எப்போ நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க சித்தி. நீங்கள் சம்மர் லீவ் அப்போ ஒரு ட்ரிப்பு போனீங்கல்ல, அந்த ட்ரிப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பான். ஏதோ நடந்துச்சுன்னு மட்டும் தெரியும், ஆனால் எனக்கு என்னன்னு ஞாபகம் இல்லை, சாரி என்னால் உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல அப்படின்னு சித்தி சாரி சொல்லுவாங்க. பரவாயில்ல விடுங்க, பெருசாலாம் ஒன்றும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு ஒரே க்யூரியஸாக இருக்குது அதான். அண்ட் மாட்சுங்காவும் உங்க கூட வந்தாரா, அப்படி வந்திருந்தாருன்னா ஏதாச்சும் வித்தியாசமாக நடந்துக்கிட்டாரா அப்படின்னு சகாக்கி கேட்பான். ஆமாம் வந்தாரு, ஆனால் நீ சொல்கிற மாதிரி எதுவும் வித்தியாசமாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்க சித்தி. அப்போ அவர்கிட்ட தான் மீதி கேட்கணும் அப்படின்னு சகாக்கி சொன்னதும் ஓகே விடு நான் அதை பார்த்துக்கிறேன், நம்ம அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அடுத்த நாள் சித்தி அண்ட் சகாக்கி கார் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ப்ளூ சட்டை அகாசாவா அண்ட் இன்னும் சில பேர் வருவாங்க. அதில் ஒருத்தனுக்கு மட்டும் வண்டியில் போனால் வாந்தி வரும். அப்போ நம்ம சகாக்கி நீங்களும் எங்கள் கூட வரியா அகாசாவா அப்படின்னு கேட்பா. ஆமாம் நான் கண்டிப்பாக வருவேன், அண்ட் நீ ஏன் இந்த வண்டியில் வரக்கூடாது, நீங்கள் 4 பேர் உட்கார்றதுக்கு இடம் பத்தாது உங்கள் வண்டியில் அப்படின்னு சொல்லுவா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கார் நீ நினைக்கிறத விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. ஓகே விடு, டேய் ப்ளூ சட்டை நீ என் வண்டியில் வரியா அப்படின்னு கேட்பா. ஓகேன்னு சொல்லிட்டு வருவான். உள்ளே போய் உட்காந்ததும் இவ போய் சகாக்கி காரில் உட்காந்துக்குவா. தென் கார் போயிட்டு இருக்கும்போது மாட்சுங்கா திருப்பி யோமியாமாக்கு வரமாட்டாரா அப்படின்னு கேட்பா. அவங்க அம்மா கிட்ட கேட்கும்போது அவர் ரிசார்ட் ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னாங்கன்னு சொல்லி முடிச்சதுமே பக்கத்தில் ஒரு லாரி பொறுமையாக ஏறி வரும். தென் லாரி போனதும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் யோமியாமாக்கு திரும்ப வாங்க அப்படின்னு போர்டு பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே மூச்சு விட்டுட்டு ஒரு வழியாக நல்லபடியாக வெளியே வந்துட்டோன்னு அகாசாவா சொன்னதும் சித்தி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி காரை பறக்க விடுவாங்க. இதுக்கு முன்னாடி அவங்கள கிராஸ் பண்ணி போச்சுல ஒரு லாரி, அதை பார்த்துட்டு டேய் இவ்வளோ பொறுமையாக போகிறதா இருந்தா ஃபாஸ்ட் லைன்லேருந்து நவுந்து போடா அப்படின்னு கத்துவாங்க அவங்க சித்தி. சகாக்கிக்கு வயிறெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடும். அப்போ அகாசாவா புக்கை கவர் பார்த்து முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவா. உன்னை படிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சகாக்கி சொல்ல அவன் பக்கத்தில் வந்து ஓய்யா அப்போ கொஞ்சம் சொல்ல அப்படின்னு அகாசாவா சொன்னதும் ஸ்ட்ராங் அண்ட் இண்டிபெண்ட், அதே மாதிரி நீ ரொம்ப டஃப்பாக இருப்ப, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம்னு சொல்லுவான். நான் சொன்னது அது இல்லை அப்படின்னு அகாசாவா சொல்லுவா. நானும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு இவனும் சொல்லுவான். டேய் என்னங்கடா டபுள் மீனிங்லாம் சொல்கிறீங்க இந்த வயசில், சரி விடுங்க, நீ நரகத்தில் கூட தொல்லை பண்ணுற அப்படின்னு கடுப்பாகுவா அகாசாவா. அப்போ அங்கே கூட வந்து நான் உன்னை மீட் பண்ணுவேன் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். டேய் நோட் பண்ணுங்கடா நோட் பண்ணுங்கடா. இதை கேட்டுட்டு அவளும் சிரிப்பா. ஆமாம் நீ தான் கவுண்டர் மெஷர் செட்டு, அது எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்பான். அது எப்போதுமே டீச்சர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க, அது அந்த அளவுக்கு பெரிய விஷயம்லாம் இல்லை, கிளாஸில் இருக்கிற எல்லார் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நானாக தான் வந்து கேட்டேன் அப்படின்னு சொன்னதும் ஏன் அப்படி கேட்ட அப்படின்னு சகாக்கியும் கேட்பான். கிளாஸில் அந்த கதையை யாருமே நம்பலை, ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், ரீசனே இல்லாத ஒன்றை என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, அதனால தான் இப்போ அதை ஸ்டாப் பண்ண போகிறேன்னு சொன்னதும் அடுத்த சீனில் ஒரு ஹோட்டல் வாசலில் இருக்கும். அப்போ வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பான் ஒருத்தவன். எல்லா கேங்லேயும் இந்த மாதிரி ஒருத்தவன் இருக்கான்டா. அப்போ சித்தி அந்த ஹோட்டலில் இருந்து வெளியே வந்து ஆள் எங்கேயோ போயிருக்கான் போல வெளியில, என் நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்கேன், வந்ததும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லும். அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது யோமியம்மா விட்டு வெளியே வந்துட்டோம், அப்போ ஆபத்து இல்லை அப்படின்னு சொன்னதுமே அப்போ வாங்க நீச்சல் அடிக்க போகலாம் அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். அப்போ நம்ம சித்தி கடல் பக்கத்தில் தான் இருக்கும்னு சொன்னதும் என்கிட்ட ஸ்விம் சூட்டே இல்லை அப்படின்னு சக்காக்கி சொல்லுவான். நீ போய் வாங்கிட்டு வா நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லும் சித்தி. எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரல, நீங்கள் ஸ்விம் பண்ணால் நானும் பண்ணுவேன், இல்லைனா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அடுத்த சீனில் எல்லாருமே ஸ்விம் சூட்டில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. சும்மா தான் பேசிட்டு நடந்து போவாங்க. என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு கடலை பார்த்ததும் வேகமாக ஓடுவாங்க. அப்போ கரைக்கிட்ட நிற்கும் போது சகாக்கி ஒரு பொண்ணை பார்ப்பான். யாருன்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது மிசாக்கி நிற்பா. அவளை கூப்பிட்டதும் அடுத்த சீனில் அந்த தர்பூசணியை உடைச்சது காமிச்சு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லோருமே கடலில் குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி விட்டு விளையாடுவாங்க. பந்தால அடிச்சும் விளையாடுவாங்க. மிசாக்கி உட்காந்து மணல் வீடு கட்டிக்கிட்டு இருப்பா. அப்போ சகாக்கி அவ பக்கத்தில் போய் உங்கள் ஃபேமிலி இங்கே தான் எதுவும் பக்கத்தில் இருக்காங்களா, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னு கேட்பான். ஆமாம் இங்கே தான் இருக்காங்க, அப்பா என்ன பண்ணுறாருன்னு தெரியல, அவர் ஜப்பானில் தான் ஏதோ பண்ணுறாரு, அதனால தான் நான் டைம் கிடைக்கும் போது இங்கே வரோம், நாங்கள் ஃபேமிலி தான், ஆனாலும் அவ்வளோலாம் டச் இல்லை, நானும் அதை பற்றி கவலைப்படலை அப்படின்னு சொல்லுவா. ஹே அந்த டெட் பர்சன் யாருன்னு தெரிஞ்சா அவங்க இல்லாத மாதிரி பண்ணால் இதை நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு கேட்பான். அதுவும் வேலை செய்யாதுன்னு நினைக்கிறேன், அதான் ஆல்ரெடி கட் ஆயிடுச்சுல, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரோட கை குழி தோண்டும் போது கீழே டச் ஆகும். அவங்க சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சகாக்கி கேட்பான். நானும் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்னு இவ்வளோ சொல்லுவா. அப்போ சேர்றது அவ்வளோ மோசமானது இல்லை போல அப்படின்னு சகாக்கி கேட்டதும் அலை வந்து அந்த மணல் வீடை அழிச்சிரும். நானும் அதை தான் நினைக்கிறேன் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. தென் சித்தி லஞ்சுக்கு யார் வரீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம பசங்க ஒருத்த மேலே மட்டும் மண்ணை போட்டு நல்லா மூடி விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. எஸ்ன்னு சொல்லிட்டு அகாசாவா வந்து திருப்பி ஹோட்டல் போகணுமா அப்படின்னு கேட்பா. இல்லை பக்கத்துலேயே கடை எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ப்ளூ சட்டை வந்து நம்ம பீச்லேயே இருக்கோம், இங்கேயே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவா. என்னடா சொல்ற, அப்போ இங்கேயா சமைக்கிறது அப்படின்னு அகாசாவா கேட்பா. நினைச்ச நீ தான் முத கண்டுபிடிப்ப அப்படின்னு ப்ளூ சட்டை சொன்னதுக்கப்புறம் ஏ இங்கே எதுவும் தேவையான பொருள் எதுவுமே இல்லடா அப்படின்னு சொல்லுவா. இங்கே பாருங்க தேவையானது எல்லாமே இருக்கு அப்படின்னு காட்டுவான். இதைத்தான் அவ்வளோ பெரிய பேக்ல கொண்டு வந்தியே அப்படின்னு சகாக்கி கேட்பான். தென் மொஜிசுகி உன்ட்ட தூண்டில் இருக்குல்ல அப்படின்னு கேட்டதும் அவனும் ஆமான்னு சொல்லுவான். அப்போ யார் அதிகமாக பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம், யார் அதிகமாக பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க, கம்மியாக பிடிக்கிறவங்க தான் சமைக்கணும், இது எப்படி இருக்குன்னு கேட்பான்.
அகாசாவாவும் ஓகே சொல்லிடுவா. அப்போ டீமை நானே பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு அகாசாவா, சுகீரா அண்ட் வாந்தி எடுத்தவனை கை காமிச்சு, இல்லை அவன் வேணாம், நம்ம 3 பேரும் ஒரே டீம் தான், ஸோ சகாக்கி, மிசாக்கி அண்ட் மொஜிசுக்கி நீங்கள் இன்னொரு டீமு, ஓகே வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுவான். டே என்னை வெளியே எடுத்து விடுங்கடா அப்படின்னு மொஜிசுக்கி கத்துவான். எல்லோருமே மும்முரமாக மீன் பிடிப்பாங்க. மிசாக்கி ஒரு சின்ன தண்ணி தேங்கி இருக்கிறதுல கை விட்டுட்டு ஒன்று எடுப்பா. அது கடல் கீரை, கேவலமாக இருக்கும் டேஸ்ட்டுன்னு சொல்லுவான். அகைன் இன்னொன்று எடுப்பா. அது சிவப்பு பாசி, அதை நீ தனியாக சாப்பிட முடியாதுன்னு சொன்னதும் ப்ளூ சட்டை நான் பிடிச்சிட்டேன், பெருசாக பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தூண்டில தூக்குவான். ஒரு குப்பை வந்து அகாசாவா மண்டையிலே விழும். டென்ஷன் ஆகுவா. அதையே எடுத்து அவன் மூஞ்சிலே அடிப்பா. தென் சகாக்கி ஒரு நத்தையை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மிசாக்கி ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பான். கையில பார்த்தா ஒரு ஆக்டோபஸ் இருக்கும். இது என்னை தின்றுன்னு நினைச்சேன்னு சொல்லுவா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது நம்மளை திங்காது, அதை நம்ம அடிக்கும்போது தான் அது நம்மளை கடிக்கும் அப்படின்னு சொல்லுவான். அண்ட் மொஜிசுக்கி நான் ஒன்று பிடிச்சிட்டேன், அது பெருசாக இருக்கு, என்னால் இழுக்க முடியல அப்படின்னு சொல்லி தூக்கி பார்க்கும்போது சின்னதாக மீன் மாட்டியிருக்கும். இதுதான் உங்கள் ஊரில் பெரிய மீனா அப்படின்னு சகாக்கி கேட்பான். அட்லீஸ்ட் மீனாச்சும் பிடிச்சேன்ல அப்படின்னு அவனும் சொல்லுவான். அகைன் ப்ளூ சட்டை நான் பிடிச்சிட்டேன்னு சொல்லி தூண்டல் எடுப்பான். அதையும் திருப்பி அகாசவா மண்டை மேலேயே வந்து விழுகும். அதை பார்த்து பயத்தில் சகாக்கி மேலேயே விட்டு எரிஞ்சிருவா. சீ குக்கும்பரா, நீங்கள் பிடிச்சதுலேயே இதுதான் ஒர்த்து அப்படின்னு சொல்லுவான். இன்னொரு பக்கம் அகாசவா ப்ளூ சட்டையை அடி வெளுத்துக்கிட்டு இருப்பா. ஃபைனலாக சித்தி அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு 2 டீமும் 3க்கு 3 பிடிச்சிருக்கீங்க, ஸோ ட்ரா ஆயிடுச்சு, நான் இன்னும் சில திங்ஸ் வாங்கிட்டு வரேன், அதை வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் சித்தி. ஸோ ஃபைனலாக எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாலிபால் விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்போ சித்தியோட ஃப்ரெண்டு வந்து உனக்கு நான் கால் பண்ணேன், நீ எடுக்கல, பேட்டரி காலி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பான். அவங்களும் ஃபோன் எடுத்து பார்த்துட்டு ஆமான்னு சொல்லுவாங்க. நீ எப்படி எங்களை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப கஷ்டம் பாரு, ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரே பீச்சு இதுதான் சொல்லிட்டு சித்தியை மேலையும் கீழையும் பார்த்துட்டு எறால் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லுவான். நீயும் தான் பார்க்க எரும மாடு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு சித்தி சொல்லும். 15 வருஷம் ஆச்சுல நம்ம முடிச்சு அப்படின்னு அவன் சொன்னதும் சித்தி இல்லை ஸ்கூல் முடிச்சு நம்ம கரெக்டாக 14 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நமக்கு 30 ஆயிடுச்சா அப்படின்னு அவங்க சொன்னதும் அதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க சித்தி. ரீசெண்டாக உன்னை எங்கேயோ பார்த்தேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னதும் இல்லை வாய்ப்பே இல்லை, பட் ஒரு 2 இடத்துல மட்டும் என்னை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை நான் அங்கெல்லாம் இறுதி சடங்குக்கு மட்டும்தான் போனேன், அவங்க செத்து 15 வருஷம் ஆச்சு அப்படின்னு என்னால் நம்பவே முடியல, யார் அந்த குழந்தைங்க அப்படின்னு கேட்பாரு. அவங்களும் கிளாஸ் 3 ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படின்னு சித்தி சொல்லும். அப்போ 15 வருஷம் முன்னாடி என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க வந்தாங்களா அப்படின்னு கேட்பான். எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை, அதான் உன்னை பார்த்து கேட்கலான்னு வந்தேன், நீ தான் அதை ஸ்டாப் பண்ணியா அப்படின்னு சித்தி கேட்கும். இன்னும் 2 பேர் இதை பற்றி கேட்டாங்க என்கிட்ட, ஆனால் எனக்கும் அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்போ அகாசாவா வந்து கிளாஸ் ட்ரிப் போனீங்கல்ல, ஆக்சிடென்ட்டும் ஆச்சுல்ல, அதை பற்றி எதுவும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பா. நீ யாரு அப்படின்னு அவர் கேட்பாரு. நான் அகாசாவா, ஹெட் கவுண்டர் மெஷர்ஸ்னு அப்படின்னு இன்ட்ரோ பண்ணிப்பா. இரு ஞாபகம் இருக்கு, அங்கே மலையில் ஒருத்தவன் செத்துட்டான், அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். சித்தியும் எனக்கு இதை விட மோசம், அந்த ஆக்சிடென்ட் கூட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சிடென்ட் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியா இல்லை போனதுக்கு அப்புறமா அப்படின்னு கேட்பான் சகாக்கி. அது ரொம்ப முக்கியமா அப்படின்னு அகாசாவா கேட்பா. போனதுக்கு அப்புறம் அப்படின்னா அங்கே போய் ப்ரே பண்ணதுனால நின்றுருக்கலாம் அப்படின்னு சகாக்கி சொல்லுவான். எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, ஆனால் அங்கே ஒரு கோவில் இருக்கிற மாதிரி மட்டும் ஃபீல் இருக்குன்னு சொல்லுவார். ஆமாம் அந்த கோவிலுக்கு போனோம், அங்கே எல்லாருமே கையை பிடிச்சிக்கிட்டு வரிசையாக நின்று எனக்கு எதுவும் ஞாபகம் வரல அப்படின்னு சித்தி சொல்லும். ஹே மாட்சுங்காய், நீங்கள் எதுவும் க்ளூ எதுவும் விட்டுட்டு போலையா அப்படின்னு சகாக்கி கேட்பான். பண்ணேன், ஆனால் இந்த அவசரத்தை அவங்க கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகமே இல்லையா அப்படின்னு மிசாக்கின்னு கேட்பா. என்ன விட்டுட்டு போனீங்க, பேப்பரா இல்லை வேற எதுவுமா அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை அது பேப்பர் இல்லை, வேற எதோ யூஸ் பண்ணோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு, எஸ் அது ஸ்கூல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. ஸ்கூல்லையா, எங்க வச்சீங்க அப்படின்னு சகாக்கி கேட்டதும் செம்மையா காத்து வீசும். ஸோ அந்த பந்து கொஞ்சம் தள்ளி போய் விழும் கடல்ல. நான் அதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வாந்தி எடுத்துட்டு இருந்தவன் ஓடுவான் தண்ணிக்குள்ள. அதை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ தப்பா படுதுன்னு எல்லாருமே பக்கத்துல ஓடுவாங்க. அப்ப அவன் கையை காமிச்சுக்கிட்டு நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுவான். டே பைத்தியம் விளையாடாதாடா அப்படின்னு ப்ளூ சட்டை சொல்லுவான். ஆனா அதுக்கப்புறம் ஆள் அப்படியே நின்றுவான். பசங்க எல்லாருமே அங்கே ஓடுவாங்க. அப்போ அந்த பக்கமா ஒரு போட்டு ஒன்று வரும். அதுல இருக்கிற மோட்டர் பிளேட்ல சிக்கி அங்க மிதந்துட்டு இருந்தவன் உடம்பு செதறி செத்துருவான். இதை பார்த்துட்டு எல்லாருமே ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. சித்தி ஃப்ரெண்டு மட்டும் நான் அவங்கள காப்பாத்தினேன், அவங்களுக்காக தான் அந்த கிளாஸ் ரூம்ல வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு.